பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நம்ம அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இப்போ இந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய பலஸ்தீன் மீட்பு போரில் இஸ்ரேலுடைய பெரிய பார்வையில் இருப்பது, இஸ்ரேலில் உண்மையிலேயே இந்த நாடு யூதர்களுக்காக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள், அது தவறான கொள்கை, அதுக்காக உடனே நீங்கள் அதை ஏன் ரெக்கக்னைஸ் பண்ணுறீங்கன்னு கேட்காதீங்க. அப்படி விரும்புகின்றவர்கள் ஈரான் இருக்கிற வரைக்கும் நமக்கு நிம்மதி இருக்காதுன்னு ஒரு வினோதமான ஒரு தகவலை சொல்கிறாங்க. அதாவது காசா ஸ்ட்ரிப்பும் போராளிகள் குழுவும் ஹமாஸும் இருக்கிற வரைக்கும் தான் நிம்மதி இருக்காதுன்னு நெத்தன்யாகு சொல்லிட்டு இருக்கும்போது, ஈரான் இருக்கிற வரைக்கும் இது முடியாது, நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா ஈரான் தலையெடுத்த நாற்பத்தஞ்சு வருஷம், அவங்க கரெக்டாக கணக்கு போட்டு சொல்கிறாங்க, நாற்பத்தஞ்சு வருஷத்துல தான் நம்மளுடைய மிலிட்ரி க அதிகமாக இறப்புகளையும் நம்மளுடைய எக்யூப்மெண்ட்ஸ் பலனற்றதாகவும் ஆகிட்டு இருக்கு. இப்போ நீ வந்து ஈரானை உன்னுடைய அணுசக்தியை கொண்டு, நாங்கள் இது சம்மந்தமாக நான் ஒரு வீடியோ போட்டேன், நீ மிரட்டுனா அது பெரிய ஆபத்தில் முடியும். ஏனென்று சொன்னால் நீ வந்து எங்களை ஏமாத்திட்டு இருக்க. இதெல்லாம் யார் சொல்கிறா? பாமர மக்கள் இல்லை, இஸ்ரேலுடைய நியூக்ளியர் எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லலாம். நீ ஏமாத்திட்டு இருக்க. என்ன, ஈரான் வந்து நியூக்ளியர் பாம்ஸை அக்வயர் பண்ண முடியாமல் நான் பார்த்துக்குவேன், அதாவது அணு ஆயுத குண்டுகளை, அணு ஆயுத பலத்தை அது பெற்று விடாமல் நான் தடுத்து விடுவேன் என்று நீ சொல்கிற. அதில் எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. இதுவரைக்கும் நீ இருபத்தி நாலு தாக்குதலை நடத்தின, அதை ரொம்ப கிண்டலாக சொல்லணும். அதாவது Israel can hit only roads and bridges, அந்த வார்த்தை அப்படியே படித்து காட்டுறேன். ஈரான் நீ Israel can hit only roads and bridges and never Israeli nuclear plants. Iranian nuclear plants are located in fifty to sixty meters under the ground. கவனிங்க அதை, அறுபது அறுபது எழுபது மீட்டர், மூணு அடி மூன்றரை அடின்னு அதை நம்ம வச்சுக்குவோம். நூற்றி எண்பது அடி நூற்றி ஐம்பது அடி கீழே தான் நியூக்ளியர் இது இருக்குது. இது இவங்க இந்த எக்ஸ்பர்ட்ஸோட கணிப்பு. அவன் எங்கே வச்சுருக்கானே தெரியல. நீ வந்து அங்கே ரோட்டில், ஈரானோட ரோட்டில் ஒரு தாக்குதல் நடத்துறது, அங்கே போயிட்டு இருக்க அங்கே கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு பிரிட்ஜுக்கு மேலே ஒரு இது கிண்டலாக சொல்கிறானோ, you can hit roads and bridges and never Iranian nuclear plant. அதாவது ரொம்ப நியூக்ளியர் பிளான்ட் எல்லாம் உலகத்தில் அழிக்கிறதுல மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நாடுன்னு இஸ்ரேல் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவனில் ஈரானில் இருக்கிறத கண்டே பிடிக்க முடியல. இந்த மொரார்ஜி தேசாய் நம்ம நாட்டில் இருக்கும்போது கொஞ்சம் பேஸ் கொடுங்க, நாங்கள் பாகிஸ்தான் நியூக்ளியர் பிளான்ட்டை அடிச்சிட்டோம்னு சொன்னால் மொரார்ஜி தேசாய் கொடுக்க மாட்டேன்ட்டார். நீ இந்த வேலையெல்லாம் இங்கே வச்சுக்காத, எங்கள்கிட்ட நியூக்ளியர் இது இருக்குது, நீங்கள் இந்த பக்கமே வரக்கூடாதுன்ட்டார். அதுக்கு மொரார்ஜி தேசாய்க்கு பாகிஸ்தானில் அவார்டு கொடுத்தாங்க.
அங்கே அந்த நியூக்ளியர் பிளான்ட்டை பாதுகாத்தாங்க அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு சம்பவம் உண்டு. இவன் உலகம் முழுவதும் சாம்பியத்தனம் பண்ணிட்டு இருந்தான் பார்த்தீங்களா, அதை இப்போ அவனை கண்டுபிடிச்சி சொல்லிட்டான். நீ வந்து குண்டு போடுவ ஈரானில் ஒரு ரோடு இது ஒரு பிரிட்ஜையும் தாக்கிட்டு எங்கள்கிட்ட நீ இவ்வளோ நாள் எங்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிறாய், அப்போ ஈரானுடைய நியூக்ளியர் பிளான்ட்டு கிட்டவே நீ போக முடியாது, அதனால ஈரான் இருக்கிற வரைக்கும் நம்மளும் வாழணும்னா பாலஸ்தீன மக்களோடு என்ன செய்யுது சமாதான ஒப்பந்தம் வைத்துக்கொள்ளே. அவங்களே ஒரு திட்டத்தை கொடுக்குறாங்க. வெஸ்ட் பேங்கு, ஈஸ்ட் ஜெருசலம் இந்த ரெண்டையும் ஒன்றா சேர்த்து காசாவையும் சேர்த்து அவங்களுக்கு ஒரு தனி நாடை கொடுத்துரு, இல்லைன்னா பாதுகாப்பு கிடையாது, தூங்கவே முடியாது. அவங்க ஒரு விஷயம் சொல்லலை, ஈரானில் வாழக்கூடிய யூதர்கள்லாம் நிம்மதியாக தூங்குறான். இஸ்பஹானுங்கிற ஏரியாவில் ஈரானோட மிக முக்கியமான வியாபார தலங்களில் ஒன்று இஸ்பஹான். இஸ்பஹானில் லீடிங் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியல் இண்டஸ்ட்ரியும் பிஸ்னஸும் யாரு கையில் இருக்குன்னா யூதர்கள் கையில் இருக்கு. பர்ச்சேஸ் பண்ணுறதெல்லாம் முஸ்லீம்கள் தான், வியாபாரம் பண்ணதெல்லாம் யூதர்கள். நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அங்கே நம்ம வட்டி பிஸ்னஸை தடை பண்ணது நல்லதாக போச்சு, நமக்கு இந்த வியாபாரங்கள்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சு. அதனால் உலகம் முழுவதும் யூதர்கள் நிம்மதியாக வாழ்கிறான். ஒரு சில இடங்கள்ல அவங்களுக்கு நிம்மதி குறைஞ்சி போச்சுன்னா நம்ம யூதர்களினுடைய பேரால் நத்தியானுக்கு கொலை செய்கிறான். அது எல்லாரும் நம்மளை கொஞ்சம் தாழ்வாக பார்க்குற அப்பாவி ம மக்களை பட்டினி போட்டு கொலை செய்கிறவன், அப்பாவி மக்கள் மீது குண்டு போட்டு கொலை செய்கிற நாட்டுக்கு அந்த அந்த யூத மதத்தை உள்ள வந்தாங்களே, எங்கள் மதத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, not in our நேம்ஸ்ன்னு ஏக்க நடத்திட்டு இருக்கான். ஆகவே ஈரானுடைய நியூக்ளியர் கெப்பாசிட்டி வளர்ந்துட்டு இருக்கு. இப்போ ஐஏஇஏ இருக்கு பாருங்க, இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி, அதை கூப்பிட்டு நான் வந்து ஈரான் காட்டி இருக்கிறது. இங்கே பாரு, யுரேனியம் என்ரிச்மெண்ட் ஆகிட்டு. அது எப்படி தெரியுமா, யுரேனியம் என்ரிச்மெண்ட் தான் நியூக்ளியர் இதுக்கு ரொம்ப முக்கியம் போல தெரியுது. அதை வந்து எப்படி ஈரான் வந்து இது பண்ணுச்சுன்னு சொன்னால், ஒரு அமெரிக்கா ஒரு பதினஞ்சு ஸ்பை ஃப்ளைட்டை வைகறை வெளிச்சத்தில் நாங்கள் என்ன செய்யறோங்க, டீட்டெயிலாக ஒரு ஸ்டோரி போட்டிருக்கோம். அதாவது ப ஒரு பதினஞ்சு ஸ்பை ஃப்ளைட்டை அனுப்பிச்சு ஈரானுக்கு மேலே. ஏன்னா இவங்க ஆப்கானிஸ்தானை முடிச்சுட்டு மிஷன் அக்காம்ப்ளிஷ்டு, அடுத்தால ஈராக்கை முடிச்சுட்டு ஈரானுக்கு தான் போகிறதா இருந்தாங்க. அங்கே ஒரு ஆயிரம் சகோதரிகள் கையெழுத்து போட்டான், இந்த யுத்தத்தில் நாங்கள் நேரடியாக கலந்துக்கிட்டோன்னு. அந்த அளவுக்கு அது போச்சுது. அந்த சமயத்தில் ஈரானுக்கு மேலே ட்ரோன்ஸ் அனுப்பி அல்லது ஸ்பை இதை அனுப்பி, ரொம்ப சாஃபிஸ்டிகேட்டடு தான் அனுப்பி ஸ்பை பண்ணான். அது ஈரானுக்கு மேலே சுற்றிட்டு இருக்கும்போது ஈரான் என்ன பண்ணுச்சுன்னா, இந்த கமாண்டை மாற்றி அந்த பதினஞ்சு ஸ்பை ஃப்ளைட்டையும் ஈரானில் இறக்கிட்டுது. இவன் கவுண்டர் கம்ப்ள இது கொடுக்கலான்னா, அதே மாதிரி ஈரானை ஏதாவது பண்ணலான்னா, ஈரானுடைய கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர், மிலிட்ரி சாஃப்ட்வேர் எல்லாம் பேர்சி லாங்குவேஜில் இருக்கு, இங்கிலீஷில் இல்லை. ஆனால் அப்போ தான் இவனுக்கு தெரிஞ்ச, ஐயடா நம்மளை பைத்தியக்காரனாக்கிட்டானே அப்படின்னு. இறக்குன பிறகு அது என்னமெல்லாம் ஸ்பை பண்ணி வச்சிருக்குது அந்த ஆள் இல்லாத விமானங்கள்னு எடுத்து பார்த்தா எல்லாம் சைனாவை பற்றி இருக்கு.
அப்போ ஈரான் வந்து சைனாட்ட சொல்லிச்சு, ஏப்பா உன்னை பற்றி தான் நிறைய தகவல் எடுத்திருக்கான் அப்படின்னு. அப்போ சைனா சொல்லிச்சு, நீ வந்து அந்த ஃப்ளைட்டெல்லாம் என்கிட்ட கொடுத்துரு, நீ என்ன தருவேன்னு கேட்டது ஈரான். நான் என்ன வேணாலும் தரேன், எனக்கு யுரேனியத்தை என்ரிச் பண்ணி கொடுத்துரு. இப்போ சைனா வந்து நியூக்ளியர் கண்ட்ரி, அது செக்யூரிட்டி கவுன்சில் மெம்பரு. அவங்க வந்து நியூக்ளியர் கண்ட்ரின்னு இவங்க டிக்ளேர் பண்ணிட்டனால அவங்க என்ன வேணாலும் செய்வாங்களாம். புதுசாக வரக்கூடியவங்க தான் அந்த நியூக்ளியர் எனர்ஜியை டெவலப் பண்ணக்கூடாதான். இதுதான் நான் ப்ரோலிபரேஷன் ட்ரீட்டின்னு சொல்லக்கூடிய அணு ஆயுத பரிசோதனை ஒப்பந்த தடை ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க, பரிசோதனை தடை ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்களுக்கு யுரேனியத்தை என்ரிச் பண்ணி கொடுத்தது சைனா. இந்த எக்ஸ்சேஞ்சில் சைனாவும் ஈரானும் ரொம்ப க்ளோஸ் ஆச்சு. ஏன்னா சைனாவை பற்றி எடுத்த தகவல்லாம் இப்போ ஈரானு கையிலையும் இருக்கு, ஈரான் தான் கண்டுபிடிச்சி சொன்னது. அப்படி ஒரு இதில் அவங்க யுரேனியத்தை என்ரிச் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த ஐஏஇஏ ஆள் அங்கே போனான் பாருங்க, அவன்கிட்ட காட்டியிருக்கான், அங்கே பாரு பக்கத்தில் தான் இருக்கிறோம், பத்துவா வந்தோன்னா ரெடி ஆயிரும். இனி உன் ட்ரம்ப் ஒரு பைத்தியக்காரத்தனம் பண்ணான் பாரு, நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும்போது, அதாவது பொருளாதார தடைகளை நீக்குன்னு சொல்லும்போது நான் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணுறேன்னு அந்த கேப்பில் நாங்கள் வளர்ந்துட்டோம். ஏன்னா அந்த சமயத்தில் நீ வர முடியாது, அதனால நாங்கள் வளர்ந்துட்டோம், நீ ஒழுங்காக போய் இஸ்ரேல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கி பாருன்னு சொல்லி அனுப்புனாங்க. நாங்கள் சொன்னேன். அதுக்கு பிறகு இப்போ இந்த இஸ்ரேல் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அவன் ஃபுல்லாக வளர்ந்துட்டான், இனி நீ வந்து உன்னுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி எல்லாம் ஈரானுக்கு தெரியுது, அதுவும் அண்டர் கிரவுண்டில் தான் இருக்குது, இஸ்ரேலுடைய இதுவும் அண்டர் கிரவுண்டில் தான் இருக்குது. அதனால் ஒரு நியூக்ளியர் வார்க்கு வச்சு நீ பயங்காட்ட முடியாது, அந்த சக்தி வளர்ந்துட்டு. இனிமே இன்னொரு ஆபத்து இருக்கு, இதே ஈரானுடைய நியூக்ளியர் டெக்னாலஜி ஹிஸ்புல்லா கையில் போவாது, ஹவுத்தீஸு கையில் போவாது, ஹமாஸு கையில் போவாதுங்கிறதுக்கு என்னடா கேரண்டி இருக்கு? அதனால் நீ லாங்கர் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்கன்னா இஸ்ரேலின் அப்சல்யூட் டேஞ்சர். ஒன்று அழிக்கிறதுக்கு வெளியிலேருந்தே ஆள் வரான்டா, காசால இருந்தே வருவான் போல தெரியுது. அதனால் இப்போ ஈரான் வந்து நெஞ்சு நிமித்தி சொல்ல, நான் தான் சப்போர்ட் பண்ணுவேன்டா, நான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன் இந்த மக்களுக்கு அப்படின்னு. அதனால தான் நூற்றி நாற்பத்தி நாலு நாள் நீ ஒன்றுமே பண்ண முடியல, பணம் தான் அள்ளிக்கிட்டு வர. அந்த எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து டூ ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லலை, இந்த பகுதிகளெல்லாம் சேர்த்து ஆட்டானமஸாக கொடுத்து எல்லாரும் நிம்மதியாக வாழ்ந்துட்டு போகிற மாதிரி பார்க்கலன்னா peace will never return to Israel. இன்னைய டேட்டில் எழுதி வச்சுக்கோ, இன்னையிலிருந்து எத்தனை நாள் இஸ்ரேல் இருக்குதோ அத்தனை நாள் இஸ்ரேலுக்கு அமைதி இருக்காது, பாதுகாப்பு இருக்காது. இப்போவே ஓடிக்கிட்டு இருக்கானா எல்லாரும் இஸ்ரேலில் இருந்து பந்தேரியெல்லாம் அவன் அவன் நாட்டுக்கு ஓடுவான். இப்போ என்னாச்சு, நேற்று கூட ஒரு செய்தி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டாம், டென்ஸ் ஆஃப் தௌசண்ட்ஸ் வந்து நார்தன் இஸ்ரேல், இஸ்ரேலுடைய நார்த்து பகுதி லெபனானுடைய பார்டரில் உள்ள எல்லாரும் வெக்கேட் ஆகி வரான். டெல்லவியில் பிச்சை எடுத்து பிழைப்போமே தவிர தூக்கம் இல்லாத அந்த நார்த்து இஸ்ரேலில் நாங்கள் இருக்க மாட்டோம்னு ஓடி வந்துட்டான். ஆகவே இந்த மிகப்பெரிய குழப்பத்திலிருந்து காப்பாற்றணும்னா முதல்ல நெட்டன்யாகுவை பிடிச்சி ஜெயிலில் போடணும், புதிய அரசாங்கம் வரணும், பாலஸ்தீனோட ஒப்பந்தம் செய்து கொண்டு வாழ்வதை விட வேற வழியே இல்லைன்னு சொல்லியிருக்கான். இந்த அட்வைஸ் வந்து நீங்கள் எப்படி ஆலோசிச்சு பார்த்தாலும் நியாயமாக தெரியும்.
அவனு தான் உண்மையிலேயே அந்த நாட்டின் மீது அக்கறை எடுக்கிறான். எதிர்கட்சி இதையெல்லாம் நீ க்ளோஸ் பண்ணி விட்டுட்ட, எதிர்கட்சிக்காரன் தான் நல்லா சொல்லுவான். ஆனாலும் இஸ்ரேலிய பத்திரிகைகள் எனக்கு தெரிஞ்சு உலகம் முழுவதும் இருக்க பத்திரிகையை விட நல்ல சர்வீஸ் பண்ணது. இஸ்ரேலுடைய பலவீனங்களை கற்றை கற்றையாக போட்டு, ஆய்வு கற்றையாக போட்டு, நீ இப்படி பண்ணு இப்படி பண்ணதான் லாஸ் லாஸை ஓப்பனாக ஒத்துக்கிட்டது இஸ்ரேலிய பத்திரிகைகள் மட்டும்தான். அது இத்த காலத்தில். ஆக சகோதரர்களே, ஈரான் வந்து மிகப்பெரியது ஒரு பிரமையாக மாறி அதனால் ஹிஸ்புல்லா, அதனால் ஹமாஸு, அதனால் ஹவுத்தீஸு. இப்போ ஈராக்கில் நேற்று அடி நிமித்திருக்கான். இப்போ சொல்லானாலும் நாங்கள் போகிறதுக்கு வழி தெரியலைங்க, அமெரிக்க படைகள் சொல்கிறாங்களா போகிறதுக்கு வழி தெரியல, கொஞ்சம் டைம் கூட கொடுங்க, நாங்கள் எவ்வளோ சீக்கிரம் போகணுமோ அவ்வளோ சீக்கிரம் போயிடுவோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த பாலஸ்தீன இது இதுக்கு இன்டர்நேஷ்னல் டைமென்ஷன் பாலஸ்தீன மக்களுக்கு சாதகமாக மாறிவிட்டது. ஷஹீதான முப்பத்தாயிரம் முப்பதாயிரம் ஆண் பெண் குழந்தை சகோதரிகளுக்கெல்லாம் அல்லாஹ் சொர்க்கத்தையும் கொடுப்பான், உலகத்திலேயும் அவர்களுக்கு வெற்றி பக்கத்தில் வருகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.